அனைவருக்கும் வணக்கம். பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் பஞ்சகவ்ய விளக்கை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 6 மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையோ ஹோமங்கள் செய்வது குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு செய்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துன்பம், கஷ்டம், கண் திருஷ்டி, மன கஷ்டம்னு எல்லாத்தையுமே தீர்த்து ஒரு வளமான வாழ்க்கையை பெற்றுத்தர்றதுக்காக தான் இந்த ஹோமங்கள் செய்கிறாங்க. ஹோமம்னாலே அதிகமானவங்க வீட்டில் செய்யக்கூடிய கணபதி ஹோமம் மட்டும்தான். மற்ற ஹோமங்கள்லாம் பொதுவாக ஆலயங்களை மட்டும்தான் நடத்தப்படுது. இதில் மிக முக்கியமானது அதிசக்தி வாய்ந்ததுன்னா 3 ஹோமம் இருக்குது. ஒன்று கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சத்ரு சம்கர ஹோமம்னு. ஆனால் வீட்டிலேயே இந்த ஹோமம் செய்யறதுக்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடிய பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்குல தீபம் ஏற்றும் போது அதுல இருந்து வரக்கூடிய புகையினுடைய வாசம் ஹோமம் செய்யறதுல இருந்து வரக்கூடிய வாசத்துக்கு நிகரா இருக்குமா. பஞ்சகவ்ய விளக்குல இருந்து வரக்கூடிய அந்த புகை வீடு முழுவதும் பரவ செஞ்சோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றலையும் வெளியேற்றி பண புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். இந்த பஞ்சகவ்ய விளக்குல ஆனது இந்த பசுல இருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் அப்படிங்கிற 5 பொருட்களோட சேர்த்து சில மூலிகையும் சேர்த்து செய்யப்படுது. பசு மாட்டில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அதுவும் இந்த பால், நெய், தயிரில் மகாலட்சுமி வாசம் செய்வதா நம்ம கருதுறோம். இந்த பஞ்சகவ்ய விளக்க அரச இலை, இல்லைன்னா செம்பருத்தி இலை, வாழை இலை, வெற்றி இலை, இதில் ஏதாவது ஒரு இலையில மேலே வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றணும். சாதாரணமாக நெய்யை ஊற்றி தாமரை தண்டு திரியில விளக்கேற்றினாலே செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பஞ்சகவ்ய விளக்கில் விளக்கேற்றும் போது நமக்கு பல நன்மை தருது. இந்த விளக்கு எரிஞ்ச அப்புறம், திரி எரிஞ்ச அப்புறம் அந்த விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த விளக்கு எரிஞ்ச பின்னாடி கிடைக்கக்கூடிய அந்த சாம்பல் தான் தெய்வீக விபூதிக்கு சமமாகும். இந்த திருநீரை நம்ம டெய்லி பூசிக்கிறதுனால நமக்கு பல நன்மை கிடைக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை எப்பப்பெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லையும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் ஏற்றுறதுனால நமக்கு மிகப்பெரிய பலனை பெற்று தருது. இது வந்து கோபூஜை, லட்சுமி நாராயண பூஜை செய்யறதுக்கு சமமாக வந்து கருதப்படுது.
ஹோமம் நடத்துறதுக்கு சமமாகவே இதை நம்ம பார்க்கலாம். வீட்டில் கன்றோட கூடிய பசுவோட படமோ அல்லது சிலையோ இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபடலாம். வீட்டினுடைய எதிர்மறை ஆற்றலை அடியோட வெளியேற்றி சண்டை சச்சரவெல்லாம் நீக்கும், நேர்மறை ஆற்றலை நிரப்பும், லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யும், கடன் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி வீட்டில் செல்வம் நிறந்திருக்க செய்யும், கண் திருஷ்டி, நோய் தொந்தரவு, சுவாச கோளாறு ஆகியவற்றை போக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.